பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்கும் எளிய வீட்டு முறை. பலரும் எதிர்கொள்ளும் சங்கோஜமான நிலை இது. சரியாக பல் துலக்கினாலும் கூட சிலருக்கு பற்களில் இருக்கும் மஞ்சள் கரை போகாது. அதிலும் பற்களின் உட்புறம் படியும் மஞ்சள் கரையை போக்க வேண்டும் என்றால் மருத்துவரிடம்தான் செல்ல வேண்டும் என்ற நிலைதான் நிலவுகிறது. ஆனால் நமது வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்தே எளிதாக பற்களில் படியும் மஞ்சள் கரையை போக்க முடியும். பற்களின் மஞ்சள் கரை போக்க உதவும் இந்த வீட்டு முறை நிவாரணப் பொருளை எப்படி தயாரிப்பது, அதற்கு என்னவெல்லாம் வேண்டும் என பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: baking soda, tooth brush, hydrogen peroxide, உப்பு, தண்ணீர், டென்டல் பிக், ஆன்டிசெப்டிக் மவுத் வாஷ். செயலாக்க முறை 1. முதலில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவுடன் அரை டீஸ்பூன் உப்பை சேர்த்து ஒரு கப்பில் கலந்து கொள்ளவும். பிறகு தண்ணீரில் நனைந்த டூத் பிரஷ் கொண்டு பற்களில் மெல்ல தேய்த்து துப்புங்கள். இதைத் தொடர்ந்து 5 முறை செய்ய வேண்டும். செயலாக்க முறை 2. ஒரு கப் ஹைட்ரோஜன் பெராக்சைடு மற்றும் அரை கப் தண்ணீர் சேர்த்து கலந்து கொள்ளவும். இதை ஒரு நிமிடம் வாயில் கொப்பளிக்க வேண்டும். கொப்பளித்த பிறகு குளிர்ந்த நீரில் ஒரு முறை வாய் கொப்பளியுங்கள். செயலாக்க முறை 3. டென்டல் பிக் பயன்படுத்தி பற்களின் மஞ்சள் கரை படிந்திருக்கும் இடத்தில் தேய்க்கவும். தேய்க்கும் போது ஈறுகளில் படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லையேல் ஈறுகளில் சேதம் அல்லது எரிச்சல் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. செயலாக்க முறை 4. ஆன்டிசெப்டிக் மவுத் வாஷ் கொண்டு 2 நாளுக்கு ஒரு முறை வாய் கொப்பளித்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் பற்களில் இருக்கும் மஞ்சள் கரையை எளிதாக போக்கிவிடலாம். தக்காளி மற்றும் ஸ்ட்ராபெரியில் வைட்டமின் சி இருக்கின்றன. இது பற்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மஞ்சள் கரை படிந்திருக்கும் இடத்தில் இந்த பழங்களை தேய்த்து கொடுப்பதால் கடினமாக இருக்கும் மஞ்சள் கரை இலகுவாகும். எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற சிட்ரிக் பழங்களின் தோல்களும் கூட பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்க உதவுகிறது.
எங்களது வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள்.